அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க. நம்மளோட மாணவர்கள் எல்லாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு நான் புதுசு சார், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எழுத போகிறேன், டெக்னிக்கல் எக்ஸாமே ஃபர்ஸ்ட் டைம் எழுத போகிறேன். ஸோ எப்படி படிக்கிறது, என்னெல்லாம் படிக்கிறது, எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரே பிளாங்காக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கே உங்களுக்கு பெரிய பாராட்டுகள் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, முடிஞ்ச அளவுக்கு கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். சரியா? முடிஞ்ச அளவுக்கு கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ பேப்பர் ஒன், அதாவது டெக்னிக்கல் எக்ஸாமில் எப்படி ஸ்கோர் பண்ணுறது, கொஸ்டின்ஸ் எந்த லாங்குவேஜில் கேட்பாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். சரியா? ஸோ பேப்பர் ஒன்று ஒருத்த பொறு ஒன்றை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின். டோட்டலாக எத்தனை? Two hundred question, three hundred marks. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸு. இதில் பேசிக்காக நீங்கள் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நீங்கள் எடுக்கணும். சரியா? ஆல்ரெடி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ் மார்க்கே போட்டிருப்பாங்க, கட் ஆஃப் மார்க்கு நோட்டிஃபிகேஷன் already நம்ம பார்த்துருப்போம். சரியா? எக்ஸாம் பேட்டர்ன்லேயே நமக்கு கீழே என்ன போட்டிருப்பாங்க, பாஸ் மார்க்கு பேசிக்காக எவ்வளோ அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ போட்டிருக்காங்க, நூற்றி ஐம்பத்தி மூணு, இதுக்கு இரநூத்தி நாலு நீங்கள் எடுத்தால் பாஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாலு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த இரநூத்தி நாலு மார்க், அப்போ இரநூத்தி நாலு மார்க்னா உங்களுக்கு எவ்வளோ எடுக்கணுமா, நூறு கொஸ்டின் எடுத்தா எவ்வளோ, நூற்றம்பது மார்க்கு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றம்பது மார்க்குன்னு வச்சுக்கோங்க. நூற்றம்பது கொஸ்டின்ஸ் அடிக்கணும். சரியா? நூற்றம்பது கொஸ்டின்ஸ் நம்ம அடிக்கணும். அதில் ஒன் செவன்ட்டி. அப்போ அதனால தான் நம்ம ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின் அடிக்கிறதுக்கு என்ன பிளான் அப்படின்றதா சொல்கிறேன். சரியா? அதாவது இரநூத்தி நாலு மார்க் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ யோசிச்சு பாருங்க, எத்தனை கொஸ்டின், இரநூத்தி நாலுனா எத்தனை கொஸ்டின் அப்படின்றத சொல்லுங்க பார்க்கலாம். மேக்ஸ் நூற்றி முப்பத்தி ஆறு கொஸ்டின் அடிக்கணுங்க. நூற்றி முப்பத்தி ஆறு கொஸ்டினை நீங்கள் வந்து கரெக்டாக அடித்தாதான் இரநூத்தி நாலு மார்க்கு உங்களுக்கு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் செவன்ட்டியை நம்ம டார்கெட் பண்ணணும். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் செவன்ட்டியை நம்ம டார்கெட் பண்ணாதான் நம்ம கட் ஆஃப் ரேஞ்சுக்குள்ளே போக முடியும். கட் ஆஃப் ரேஞ்சுக்குள்ளே போக முடியும். அப்போ இதுதான் கட் ஆஃபாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுதான் கட் ஆஃபாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ பேசிக்காக எஸ்சி எஸ்டினா இதுக்கு எவ்வளோ இதுக்கு எவ்வளோன்றது தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எப்படி படிக்க சொல்றது, அதாவது பத்து யூனிட் கொடுத்துருக்காங்கன்னா அது எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரியும். சரியா? இந்த இருக்கு பாருங்க, இங்க இருந்தா சிலபஸ் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் வந்து பேசிக்காக மெக்கானிக்கல், நான் நான் வந்து எனக்கு கோர் பேப்பர் வந்து மெக்கானிக்கல், நான் அந்த மெக்கானிக்கல் சிலபஸை எப்படி படிக்கிறது அப்படின்ற ஒரு இது சொல்றேன். நீங்க அதை பேஸ் பண்ணி உங்களோட டிகிரிக்கு ப்ரீவியஸ் இயர்ல இந்த T N P S C A E, T N P S C combined engineering subordinate service இந்த எக்ஸாம்லாம் கேட்டுருவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு எந்தெந்த யூனிட்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்றத பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். நான் மெக்கானிக்கலுக்கு சொல்றேன், நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஓனா பாருங்க. ஏன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எது எதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம தெரியாதுல என்னைக்குமே இன்வால்வ் ஆகக்கூடாது. இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட் இருக்கு. பத்து யூனிட். ஸோ இந்த பத்து யூனிட்ல நீங்க மொத்தமா பத்து யூனிட் இருந்தாலும் நீங்க மேக்ஸிமம் ஸ்கோரிங் பேப்பரா இருக்கக்கூடியது எத்தனை இருக்கும் தெரியுமா? எத்தனை யூனிட் இருக்கும் தெரியுமா? ஸ்கோரிங் பேப்பரா இருக்குது வெறும் ஏ ஆறுல இருந்து ஏழு யூனிட் தாங்க. அந்த ஆறு ஏழு யூனிட்டை படிச்சிட்டிங்கனாலே உங்களால என்ன பண்ண முடியும், நூத்தம்பதுல இருந்து நூத்தி எழுபது பிளஸ் கொஸ்டின்ஸை உங்களால அடிக்க முடிஞ்சிடும். நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி உங்களுக்கு ஈஸியா என்ன பண்ண முடியும், அடிக்க முடிஞ்சிடும். சரியா? அதை நல்லா பார்த்துக்கணும். ஸோ இப்போ இதுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்கணும் அப்படின்றத நான் மெக்கானிக்கலுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first preference fluid mechanics, second thermodynamics, third heat and mass transfer, அடுத்து ஃபோர்த்து ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ், அடுத்து மெக்கானிக்ஸ் அண்டு கைனெட்டிக்ஸ் டைனமிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னது ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி சிக்ஸ்த்து. ஸோ இந்த ஆறு யூனிட் படிச்சீங்கனாலே எதுல இருந்து மேக்ஸிமம் கொஸ்டின் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த fluid mechanics, thermal engineering, heat and mass transfer மூணையும் படிச்சீங்கன்னா நூறு கொஸ்டின்ங்க கன்ஃபார்ம். இந்த மூணையும் நீங்க படிச்சிட்டீங்க, நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல நூறு கொஸ்டின் கண்டிப்பா அடிக்க முடியும். ஏன்னா இதுல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, இதுல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து இது ரெண்டுல பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், இதுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாவது அதுல ஒரு இருபது கொஸ்டின், இதுலயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது கொஸ்டின் ஆயிடுச்சு. புரியுதா? ஸோ இதே பேஸ் பண்ணி தான் டிப்ளமோக்கும். டிப்ளமோலையும் பாத்தீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸை ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். சரியா? டிப்ளமோக்கும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு டிகிரி. ஆனால் டிகிரி முடிச்சிங்கன்னா டிப்ளமோலாம் அசால்ட்டாக தட்டிட்டு போயிடலாம். அசால்ட்டாக என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? அதனால புரிஞ்சுக்கோங்க. ஸோ டிப்ளமோ சிலபஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலேயும் என்ன இருக்கு, பத்து யூனிட் தான் இருக்குது. அதை விட டாபிக்ஸ் கம்மியாக இருக்கும். மற்றபடி இதுலையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன இது, இதுல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின். ஏன்னா இதுல இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் இதுல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் பவர் இன்ஜினியரிங்ல ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது, ஃப்ளூயிட் மெக்கானிக் இதுல ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு. சரியா? அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் இன்டகிரேட்டட் மேனுஃபேக்சரிங் பதினஞ்சுல இருந்து இருபது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களால் படிக்கக்கூடிய பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு இதுக்கு என்ன படிக்க போறீங்க, ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸை முடிச்சிடணுங்க. அடுத்து heat and mass transfer, thermal, இந்த மூணு ரீண்டையும் ஃபர்ஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிடுங்க. நம்மளால முடிஞ்ச எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க டெக்னிக்கல் கிளாஸஸ் இருக்கா இருக்கான்னு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுவோம்னா டெக்னிக்கல் கிளாஸஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பா.
சரியா? டெக்னிக்கல் கிளாஸஸ் கொடுக்க நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க, இதே மாதிரி தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டை இருக்கக்கூடிய பட்சத்தில் இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட யூனிட் பத்து யூனிட்ல எது அதிகமாக கேட்பாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி என்னன்னா ரொம்ப கேள்வி கேட்காத டாபிக்ஸ்லாம் தயவு செய்து இப்போதைக்கு படிக்காதீங்க. இப்போதைக்கு மேக்சிமம் எதில் ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்த டாபிக்ஸை முடிஞ்ச அளவுக்கு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா tamil எப்படி படிக்கிறது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஜிஎஸ் எப்படி படிக்கிறது, மேக்ஸ் எப்படி படிக்கிறது எல்லாமே கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் மெட்டீரியலும் நம்ம அதுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவைலபிளாக இருக்கு. கிளாஸஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இரு நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் ஆனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க மறக்காம, அதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ புரிஞ்சதா ஓவராலா? வேற ஏதோ டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம். ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.